தேவேந்திர வேளாளர் எப்படி சொல்றது? அவங்க வந்து பள்ளர் தானே, அவங்கள போய் எப்படி தேவேந்திர வேளாளர்னு சொல்லுவ? எப்படி பேச முடியுது? எப்படி வேளாளர் அவங்க? நாதஸ்வரம் வச்சுக்கிட்டு தன்னன்னா தானன்னா அப்படின்னு இசை பண்ணவன் வேளாளர்னு போடலாம். இசையில வேளாளர் இருக்கும் போது ஏறும் போரும் குலத்தொழிலாக கொண்ட எங்களுடைய அண்ணன் தம்பி வேளாளர்னு போடக்கூடாதா? யாராவது ஒருத்தன் கேட்கலையா? ஒருத்தர் கேட்கல, நம்ம சொந்தக்காரன் ஒருத்தன் கேட்கலையா? எப்படி இசை வேளாளர்னு போட்டீங்க, எப்படி பண்ணுவீங்க? ஒருத்தன் கேட்கல. ஆனா இசை வேளாளர் உண்மையான வேளாளர் தேவேந்திர குல வேளாளர்னு போட்டா எப்படி போட போச்சு? அது எப்படி போடலாம்? நாங்க தானே உண்மையான வேளாளர், நீங்க எப்படி வேளாளர்? என்னையா அது? வேளாண்மை செய்யறவன் வேளாளர். யாரு வேளாண்மை செய்யறான்னு பார்த்தா யாரு ஆத்தங்கர்ல வாழ்றானோ அவன் தான் வேளாண்மை செய்யறான். வேளாண்மை செய்யாம இங்கிருந்து புழைக்க வந்த கூட்டம் வேளாளர்னு போடும்போது ஒருத்தன் கேட்கல. ஆனா நம்மளை கேட்கறான். ஏன்? அதுதான் நுட்பமான அரசியல். இன்னும் நீ தாழ்ந்தவனாவே இருந்தால் மட்டும்தான் உன் ஓட்டை பறிக்க முடியும், உனக்கு உரிமை தரன்றான். தேவேந்திர குல வேளாளர் வேற, தேவர் வேற, நாடார் எல்லாம் ஒரே அண்ணன் தம்பி அக்கா மாமா மச்சனம் தான். மொத்தமா இங்க ஒரு கல்லரு, ஒரு பிரமலை கல்லரு, ஒரு மறவரு, ஒரு தேவேந்திரரு, ஒரு ஆதி தமிழரு, ஒரு கோணாரு நிப்பாட்டுவான். அருணாகரை அவுத்து விட்டுருவான். வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிரு பாப்போம், கண்டுபிடிச்சிரு. நான் ஏதோ ஏசி ஈசில இருந்தனால வெள்ளையாயிட்டேன், இல்லைன்னா நானும் எங்க அண்ணன் மாதிரி தான் இருப்பேன். அண்ணன் கருப்புலே அழகு, கருப்பழகு, அது கருப்பட்டி சாப்பிட்ட அழகு போடுவோம்ல பிட்ட. ஏ சீனி சாப்பிட்டா நீ ஸ்டாலின் மாதிரி இருக்கலாம், கருப்பட்டி சாப்பிட்டா எங்க அண்ணன் மாதிரி இருக்கலாம், அப்படி இருக்கலாம். எப்படி நீ முடிவு பண்ணிக்க.